முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ நேற்று பப்ளிஷ் பண்ண வீடியோவுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ். என்ன மாதிரியே நிறைய பேர் அழுதுட்டீங்க. கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக ஒரே கண்ணீர் மழை தான். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஹெட்டிங் தம்ப்நெயிலில் என்ன இருக்கும் அப்படின்னா, வேல் பிச்சை வெரி வெரி பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கண்டிப்பாக அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு வாங்க. ஸோ இன்னும் பெட்டராக இருக்கும். எல்லாரும் அழுதது துக்கத்தினால கிடையாது, எல்லாருக்குமே வந்தது ஆனந்த கண்ணீர் தான். அப்போ முருகப்பெருமான் இருக்காரு, அது உண்மைதான் அப்படின்னு புரிய வச்ச ஒரு பதிவு அது. உங்க யாராவது ஒருத்தங்க வந்து கடவுள்லாம் நான் எல்லாம் பொய் அது இதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த பதிவை காட்டுங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் அது. ஓகே, அதனால் வந்து நான் இந்த அன்பிளான்டு வீடியோ தான் இது. இது நிறைய பேர் கேட்டதுனால நான் அது போல் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து வாட்ஸ்அப் சேனல்லையும் சரி, வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு பே பேருக்கு மேலே வந்து வேணும்னு சொன்னதுனால இந்த வீடியோ போடுறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு முன்னாடி பிடிஎஃப் அப்டேட் ஆகியிருக்கு. இப்போ எண்பத்தி ஓரு thiruppugazh இருக்குது. சில முத்து முத்தான thiruppugazh, இப்போ இந்த பெரிய thiruppugazh இப்போ கடைசியாக ஒரு நாலஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து சூப்பரான thiruppugazh. அதெல்லாம் ரொம்ப பாப்புலராக இல்லாதது, பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பர்சனலி நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து தான் பிக் பண்ணிகிட்ருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி velmaaral வந்து சுருக்கமாக ஒரே பேஜில் எப்படி படிக்கிற மாதிரி அதுவும் வந்து அதே பிடிஎஃப்ல ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, மூணு thiruppugazh பாராயணம், அதுக்கப்புறம் ஒரு velmaaral கூட்டு பாராயணம் பண்ணோம். அதை வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்கள மட்டும் வச்சு நான் பண்ணேன். சாரி, அது வந்து வீடியோவில் ஏன் சொல்லலைன்னா அந்த வாட்ஸ்அப் சேனல் ரெடி பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால தான் சரி வாட்ஸ்அப் சேனல் இருந்தால் தான் யூஸ். குரூப்பே இருந்தாலும் ஒரு குரூப்பில் வந்து ஆயிரம் பேர் தான் நீங்கள் வைக்க முடியும். அதனால் சேனல் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் வாட்ஸ்அப் சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் கூகுள் மீட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அது எனிவே நம்ம வந்து ஒவ்வொரு கூட்டு பாராயணம் வந்து பிளான் பண்ணும்போதும் வந்து நான் உங்களுக்கு லிங்க் வந்து நான் சே சேனலில் கொடுக்குறேன். சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து டேரெக்டாக என்னால் வந்து மேனேஜே பண்ண முடியல. சத்தியமாக சொல்கிறேங்க, கண்ணை கட்டுது. என்னால் மெசேஜ் ஹேண்டிலே பண்ண முடியல. இன்னும் படிக்காமல் நிறைய இருக்குது. எல்லோரும் டென்ஷன் ஆகுறாங்க படிக்கிறதுக்கு, ரிப்ளை பண்ணுறதுக்கு லேட் ஆனால். அதனால் வாட்ஸ்அப் சேனல் தான் பெஸ்ட்டு. ஸோ ஏதாவது வந்து ஒரு லைக் ஒன் வே கம்யூனிகேஷன் தான் பண்ண முடியும். பட் இம்பார்ட்டண்ட்டாக இந்த மாதிரி கூட்டு பாராயணம் அதெல்லாம் நம்ம நம்மளால் முயற்சி பண்ண முடியும். அந்த முருகப்பெருமான் கருணை வைத்தால் நம்மளால் வந்து இன்னும் சில முயற்சிகள் வந்து பண்ண முடியும். அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம அணுவை கூட அசைக்க முடியாது. ஸோ இப்போது வேல் பிச்சைக்கு வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஆலய பணிகள் பண்ணிகிட்ருக்கோம், அதிசயங்கள் ஷேர் பண்ணிட்டுருக்கோம். இப்போ கூட்டு பாராயணமும் தொடங்கியிருக்கோம் ஆன்லைனில்.
திருப்புகழை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லோர் வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு, மெயினாக வந்து இலவசமாக கொண்டு போய் சேர்த்துறதுக்கான மில முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ எல்லாத்தையும் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பயனுள்ள பதிவுகள் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஐடியா என்னவாக இருந்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் போடுங்க. நம்ம கூட்டாக சேர்ந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ண முடியும் அப்படின்னா அந்த இடத்துல மொதல் இடத்துல நான் இருப்பேன் கண்டிப்பாக. ஸோ இப்போது இந்த எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டேன். வேல் பிச்சை, அதாவது எனக்கு வந்து மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா? ஸோ முத முறை வேல் பிச்சை நான் முன்னாடியே போன வீடியோவில் சொன்ன மாதிரி வடபழனி முருகர் தான் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வாலிபர் ஆக்சுவலாக அவர் கனவுல வந்து போய் சொல்லி இந்த வேல் பிச்சை அப்படிங்கிறத விஷயம் வந்து நான் பப்ளிஷ் பண்ணேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ என்னென்னா, அந் சத்தியமாக சொல்கிறேன், அந்த வேல் பிச்சை வந்து நானே அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ எனக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய நிறைய சொல்யூஷன்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதை என்னுடைய சிற்றறிவுக்கு உட்பட்டதை வந்து நான் சொல்லிகிட்ருப்பேன். ஆனால் அப் அதுக்கப்புறம் நான் ஒருத்தங்கிட்ட கூட நீங்கள் வேல் பிச்சை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. மேபி அதை வந்து நான் அடி மனசில் வந்து நான் அதை பதிய வைக்கலை, இல்லைன்னா அடி மனசில் வந்து அதோட முக்கியத்துவம் எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அது அந்த விஷயத்துக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு பதில் கிடச்சிருக்குது. எங்கே இருந்துன்னா லண்டன்லேருந்து ஒரே ஒரு சகோதரி வேல் பிச்சை அதே பங்குனி உத்தரத்துக்கு பண்ணி அதுக்கு முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு பதிலை கொடுத்து தான் போன வீடியோ. அதில் வந்து அதுலேருந்து உண்மையாக சொல்கிறேன், நான் அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருக்கு நான் சொல்லி ஆல்ரெடி அவங்க வேல் பிச்சை எடுத்துட்டாங்க. அது போயிட்டுருக்கு ஆல்ரெடி. அப்படின்னா நான் இனிமே இது எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கேன். ஸோ வேல் பிச்சை எதுக்கு எடுக்கலாம்? ஆக்சுவலாக முருகப்பெருமான் சொன்னது கர்ம வினை கழியறதுக்காக தான். அதாவது நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்களோட கர்ம வினையும் வந்து அந்த காசு மூலமாக வாங்கி நம்மளோட கர்மவினையும் சேர்த்து அந்த வேல் வடிவத்தில் அவருக்கு வந்து நம்ம சாத்தும்போது அவர் கர்மவினை கழியுது. அந்த மாதிரி தான் அந்த கனவுல அவர் சொல்லியிருப்பார். அப்போது கர்மவினை அப்படின்னாலே வந்து அப்போ யார் கர்மவினை இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்மெல்லாம் இருக்கிற பிரச்சனைகள்லாம் யார் காரணம்னு உங்களுக்கே தெரியும். அந்த மிஸ்டர் கர்மா தான் காரணம். ஸோ நம்ம எந்த துன்பமாக இருந்தாலும் சரி, முடிவில்லாமல் ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா என்கிட்ட உண்மையாக மெசேஜ் பண்ணுற எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் பிரச்சனை தானே சொல்கிறீங்க. என் நான் உட்பட எனக்கு நீங்கள் சொல்கிற எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்கும், அது வேறு விஷயம். இப்போது ஸோ ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் ஒரு துன்பத்தில் மாட்டிட்டு இருக்கிறவங்க, நம்ம லைஃபே வந்து ஸ்டக் ஆகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வேல் பிச்சை எடுக்கலாம். ஏன்னா லண்டனில் இருக்கிற அந்த சகோதரி வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்காக தான் அவங்க வேல் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஸோ இது நம்பர் ஒன், எதுக்காக எடுக்கிறோம் அப்படிங்கிறது. இல்லை எனக்கு வந்து லைஃப் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு, நான் முருகனுக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்றேன், தாராளமாக செய்யுங்க. அப்போவும் நீங்கள் வேல் பிச்சை எடுக்கலாம். பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் எடுக்கணுங்கிறது கிடையாது. முருகப்பெருமானுக்காக நம்ம ஆசை ஆசையாக என்ன பண்ணாலும் அவர் ஏற்றுக்குவார். இன்னொன்று என்ன, இந்த வேல் பிச்சை அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, முருகப்பெருமான் இதை மனசார ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது அந்த கனவு, அந்த போன வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மனசார ஏற்றுக்கிட்டாருங்கிறதுக்கு எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அப்போது என்னெல்லாம் அவங்க பண்ணாங்க அதுதான் நமக்கு மெயினாக ரெஃபரன்ஸ் இங்கே. ஸோ அவங்க வந்து சில அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. இப்போது ஃபஸ்ட் பாயிண்ட், நம்ம யார்கிட்ட இருந்து வேல் பிச்சை எடுக்கணும்? ஃபஸ்ட்டு வேல்ங்கிறது எவ்வளோ பெருசு இருக்கணும், அது என்ன பண்ணணும்? இப்போது ஃபோட்டோவில் காட்டிகிட்டு இருக்கிற மாதிரி சகோதரி வந்து வேலுக்கு முருகனுக்கு சாத்துற மாதிரி பெரிய வேல், ஒன்றரை அடி வேல், ஒரு அறுபத்தி ஆறு கிராமில் வந்து அவங்க பண்ணாங்க. அதே மாதிரி தான் பண்ணுமான்னா இல்லை. நீங்கள் அதாவது இந்த பிராஸ் இருக்கு இல்லையா, பித்தளை வேலும் சரி வெள்ளி வேல் சின்னதாக உண்டியில் போடுற மாதிரி கூட நீங்கள் வாங்கலாம். மொதல் அதோட விலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அட்லீஸ்ட் அஞ்சு பேர் கிட்ட நீங்கள் வந்து அதை பிச்சையாக வாங்கணும். ஸோ பிச்சையாக வாங்கணும் அப்படின்னா மடிப்பிச்சை மாதிரியா? இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஏன்னா முருகப்பெருமான் சொன்னது ஐந்து பெண்மணிகளிடம் அப்படிங்கிறதான் சொன்னார் கனவுல. ஸோ சகோதரியும் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதாவது அவங்க பெண்மணின்னா ஜென்ஸ் கிட்ட வாங்கக்கூடாதான்னா அப்படியும் கிடையாது. அது வந்து நீங்கள் யார்கிட்ட வேணால் வாங்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கலாம். மடியே அதாவது நீங்கள் வந்து மடியேந்தி கையேந்தி வாங்கணுங்கிறதான் அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு கால் பண்ணி இது மாதிரி நான் வேல் பிச்சை எடுக்கிறேன், எனக்கு அமௌண்ட் போட்டுட்டு உன் காசு வச்சு நான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கால் பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணாமல் கால் பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது அட் அட்லீஸ்ட் அந்த வந்து என்னென்னா பிச்சை அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த கேட்கும்போது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பர்சன் சங்கடமாக வரும். அது நீங்கள் கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் சரி, க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே பெஸ்ட் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் சரி, வந்து ஒரு ஒரு பர்சன்ட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஒரு சின்ன சங்கடம் வரும் பார்த்தீங்களா? அங்கே தான் நம்மளுடைய கர்மா கழியும் ஆக்சுவலாக. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வாங்குறவங்களோட கர்மாவும் கழியுது. ஸோ தெரிஞ்சவங்க அண்ட் அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட நீங்கள் வாங்குங்க. அவங்க அவங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட கர்மாவும் கொஞ்சம் குறையும். ஸோ உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு, உங்கள் பிடிச்சவங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இல்லை யாராவது ப்ராப்ளமில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் வாங்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி வேல் உண்டியில் போடுற மாதிரி வேலெல்லாம் ரொம்ப கம்மி விலை தான் இருக்கும். சில பேர் வந்து கொஞ்சம் பெரிய வேல் அந்த மாதிரியும் வாங்குறாங்க. நீங்கள் உண்டியில் போட முடியுற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் குருக்கள் கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கணும். என்ன கோயில் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஈவன் அது என்ன சைஸ் வேல் வந்து உங்களால் பண்ணணும் அப்படின்றதா முன்னாடி நீங்கள் குருக்கள் கிட்ட போய் பேசிட்டு கோயிலுக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னும் கேட்டுட்டு வந்து நீங்கள் பண்ணலாம். ஆக்சுவலாக அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக உண்டியில் போடுற மாதிரி வாங்கிருங்க, சிம்பிள். அதே மாதிரி யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கூட பிறந்தவங்ககிட்ட வாங்கலாம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கலாம், நெய்பர்ஸ் கிட்ட வாங்கலாம். உங்களுக்கு வந்து தெரிஞ்ச யார்கிட்ட வேணால் நீங்கள் வந்து வேல் பிச்சை எடுக்கலாம். அவங்களோட கர்மா வந்து கொஞ்சம் இது மூலமாக கழியுது அப்படிங்கிற மாதிரி யாருக்கெல்லாம் அது கழியணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அது மாதிரி வாங்கலாம். அஞ்சுன்னா அஞ்சு பேர் மட்டும் இல்லை, நீங்கள் ப ஏழு பேர், ஒன்பது பேர், பதினோரு பேர் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அது வேலோட விலையை பொறுத்தது, உங்களுக்கு இருக்கிற கான்டாக்டை பொறுத்ததும் கூட. ஸோ இந்த காசை இப்போ நீங்கள் வாங்கிட்டு அ வ- அது அதில் வந்து நீங்கள் ஒரு வேல் வாங்குறீங்க. எக்ஸாக்டாக கண்டிப்பாக அதே விலைக்கு வந்து வாங்க முடியாது. ஸோ கொஞ்சம் நஞ்சம் அ மீதி ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா பத்தாம போய் உங்கள் கையிலேருந்து ஒரு ரூபா கூட நீங்கள் போடாதீங்க. எல்லாமே பிச்சை எடுத்த காசாக இருக்க வேண்டும். ஸோ அதில் மீதி ஆகிற காசு ஒரு வேளை மீதி ஆச்சு அப்படின்னா நீங்கள் அதை பேலன்ஸ் வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க அந்த காசை. அதை கோயில் உண்டியலில் நீங்கள் வேல் சாத்துற அன்னைக்கு நீங்கள் போட்டுடலாம். சரி, இப்போ வேலை வாங்கியாச்சு. வாங்கிட்டு என்ன பண்ணுறது? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேல் பிச்சையில் முக்கியமான விஷயமே velmaaral தான். அங்கே முருகப்பெருமான் வேல் அ இதெல்லாமே சகோதரி சொன்ன அம் அட்வைஸ் ஆக்சுவலி. நீங்கள் ஒன்ஸ் அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரூபா நீங்கள் அதில் பிச்சையாக நீங்கள் எடுத்தாலும், யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அக்கௌண்ட்டில் அப்படின்னா, அப்போவே நீங்கள் அந்த நாள்லேருந்து நீங்கள் velmaaral படிக்க ஆரம்பிச்சிடணும். எப்பவும் போல் பீரியட்ஸ் டைமை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, நோ ப்ராப்ளம். அப்போ இருந்து நீங்கள் வேல் சாத்துற வரைக்கும் கண்டிப்பாக டெய்லியும் velmaaral படிங்க. ஸோ இதெல்லாம் முருகர் சொன்னாருன்னா இதெல்லாம் அவர் சொல்லலை. ஆனால் இதெல்லாம் சகோதரி ஃபாலோ பண்ண விஷயங்கள். அவர் அவருங்களுக்கு கிடைச்ச ஒரு ரெஸ்பான்ஸ் தான் நமக்கு இப்போ ரெஃபரன்ஸாக இருக்குது. அதனால் அது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ இருந்து நீங்கள் velmaaral வந்து முடிஞ்சால் பிரம்மமுகூர்த்தத்தில் படிங்க, முடியாட்டி ஏதோ ஒரு டைம் வந்து நீங்கள் வேல் சாத்துற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் படிங்க. வேல் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்த கையோட நீங்கள் அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூ வச்சு அதுக்கப்புறம் velmaaral படிங்க. அன்னையிலேருந்து நீங்கள் டெய்லியும் வந்து அந்த வேலுக்கு நீங்கள் பூஜை பண்ணி velmaaral படித்து அப்புறமா கோயிலில் கொண்டு போய் நீங்கள் சே சாத்துங்க. ஸோ கோயிலில் எப்போல்லாம் சாத்தலாம்? நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை, kiruthikai, sashti, நீங்கள் மறு முருகப்பெருமானுக்கு எந்த விசேஷமான நாளாக இருந்தாலும் ஓகே. ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் ஓகே தான். இதில் வந்து நமக்கே தெரியும் என்னென்ன விசேஷமான நாட்கள்னு. அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் சாத்தலாம். கண்டிப்பாக கோயிலுக்கு போகும்போது இப்போ சகோதரி வந்து இப்போ ரெட் கலர் கிளாத் வந்து கட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா? கோயில் அந்த வேல் வேலில் அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இது மாதிரி ரெட் கிளாத் வந்து கட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ரெட் கிளாத்தோடையே வந்து நீங்கள் ஒரு உ- சின்ன கிளாத்தாக இருந்தால் நீங்கள் அப்படியே உண்டியில் போடலாம். இல்லை நீங்கள் பெரிய வேலாக இருந்தால் இது மாதிரி அதுலேயே வந்து முருகப்பெருமானோட சேர்ந்து அவங்க கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ரெட் கிளாத்தும் பார்த்தீங்கன்னா அவங்க கனவுல வந்து அஹ், அவ இந்த ரெட் கிளாத்தும் சேர்ந்து வந்தது. அதையும் நம்ம நோட் பண்ணணும். ஸோ முடிஞ்சால் இந்த மாதிரி ரெட் கிளாத் வந்து கட்டிட்டு போய் நீங்கள் கூட பூ வச்சு ம், அதே மாதிரி ஏதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணி அங்கே முருகப்பெருமான் முடிஞ்சா படைங்க. ஏன்னா சில கோயிலெல்லாம் வந்துட்டு சாமி கிட்ட கூட நம்ம வீட்டில் சமைச்சதை அஹ், கிட்ட கூட கொண்டு போக மாட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் கொடிமரத்துக்கிட்ட வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து அதை எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஸ்வீட் பாக்ஸாவது வாங்கிட்டு போய் நீங்கள் எல்லோருக்கும் கோயிலில் வந்து கொடுங்க. ஸோ முக்கியமான விஷயம் velmaaral படிக்கிறது, ம், வேலுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது. அங்கே வேல் சாத்துற அன்னைக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஸ்வீட்டோ அல்லது பாயாசமோ சக்கரை பொங்கல் ஏதோ நெய்வேத்தியம் வந்து ம, கொடிமரத்துக்கிட்டையாவது நீங்கள் படைச்சு அம், அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அப்படி கொடுங்க.
அதுக்கப்புறம் முக்கியமா velmaaral படிக்கிறது. velmaaral படிக்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணும்போது சகோதரிக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து முருகர்கிட்ட கிடைச்சது. அவர் மனசார ஏத்துக்கிட்டார். அவர் அசரீரியா வந்து நீ கொடுத்த வேலை உன் மகள் மூலம் வாங்கி கொண்டேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அம், இதை விட நமக்கு வந்து வேற என்ன வேணும் இல்லையா? அது முருகர் வாயால இருந்து வந்தது. இது இது சத்தியமா சொல்றேன், இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா என்கிட்ட என்னென்னவோ பிரச்சனைக்காக எனக்கு சஜஷன் கே கேட்டு வரீங்க. நான் வந்து கண்டிப்பா இதை நான் சொல்லியிருப்பேன். அதனால வந்து நீங்க இது உங்களுடைய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வேல் பிச்சை வந்து எடுங்க. முருகப்பெருமான் சொன்ன விஷயம் இதுவரை நான் வந்து கேள்விப்படாத விஷயம் கூட இது. இந்த மாதிரி இதில் வந்து வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். எனக்கு தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணால் அது வந்து கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் இந்த ஆடி கிருத்திகைக்கு பண்ணுங்கள். இல்லை ஆடியில் வர sashtiக்கு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஆடி sevvai பண்ணலாம். ஸோ இந்த மாதம் வந்து இந்த விஷயம் நமக்கு வெளியே வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. நீங்கள் வந்து ஆகஸ்ட் பதினாறு வந்து இன்னொரு ஆடி kiruthikai வருது. ஸோ அதுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணியும் வந்து பண்ணலாம். இது பிரச்சனை இருக்கவங்க தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமானுக்காக ஆசை ஆசையாக கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி நான் மறந்துட்டேன், இப்போ உண்டியலில் போடுற மாதிரி வேலை இருந்தால் அது வீட்டில் கொண்டு வந்து எப்படி வைக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மஞ்சளும் அரிசியும் கலந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு அதில் வந்து வேலை வந்து செருகி நிற்க வச்சு அது நீங்கள் ஒரு விளக்கு வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அந்த வேலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. டெய்லியும் அந்த விளக்கு நீங்கள் வந்து ஏற்றுங்க. டெய்லியும் அதுக்கு ஒரு பூ வைங்க, velmaaral படிங்க. அபிஷேகம் பண்ணும்போது முடிஞ்சால் வந்து பஞ்சாமிர்தம் வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லைன்னா எப்பவும் போல் தண்ணியும் பாலும் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். ஸோ நல்லா யோசிச்சு பார்த்தா இது சிம்பிள் தான். ஒரு அஞ்சு பேர்கிட்ட அமௌண்ட்டை வாங்குறீங்க, வாங்கி ஒரு வேலை வாங்குறீங்க, velmaaral படிக்கிறீங்க, கோயிலுக்கு ஒரு நெய்வேத்தியத்தோடு கொண்டு போய் நீங்கள் வந்து கோயிலில் வந்து சாத்துறீங்க. மெயினாக என்னென்னா அதை ஒரு பைசா கூட உங்களோடது இருக்கக்கூடாது. நீங்கள் கோயிலுக்கு போக வர்ற செலவு, நெய்வேத்தியம் இதெல்லாம் உங்களோடதாக இருக்கலாம். பட் வேலுக்கான செலவு மட்டும் கண்டிப்பாக மற்றவர்களிடம் கேட்டு வாங்கிய பணமாக மட்டும்தான் இருக்கணும். அதில் மீதி இருக்கிறத வந்து கோயில் உண்டியலில் நீங்கள் போட்டுடலாம். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள். இனிமேல் நிறைய நம்ம வந்து முருகப்பெருமானை இன்னும் நெருங்கி நெருங்கி பார்க்கணும் இல்லையா? அதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் இல்லையா? மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. முருகாசரணம்.